இப்போ 2026 தேர்தலில் விஜய்க்கு மூணாவது இடம் இப்போ போயிடுச்சாமா? ஃபர்ஸ்ட் dmk, ரெண்டாவது ஏடிஎம்கே, மூணாவது விஜய்.
நீங்க 10வது இடம் கூட சொல்லுங்க. நீங்க விஜய் கூட தோப்பாரு, இல்லைன்னா மொத்தம் ஒரு ஓட்டு கூட விழாது. கட்சி எத்தனை பேர் ஆரம்பிச்சிருக்காங்க? விஜயகாந்த் ஆரம்பிச்சிருக்கிறாரு, கமலஹாசன் ஆரம்பிச்சிருக்கிறாரு, இவ்வளவு பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்களா? இவ்வளவு கூட்டம் வந்துச்சா? மனசாட்சியை தொட்டு பேசுங்க.
விஜயகாந்துக்கு வந்த கூட்டம்லாம் இன்னும் விஜய்க்கு வரல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க சும்மா பில்டப் பண்ணாதீங்க. அந்த அளவுக்குலாம் கிடையாது. விஜயகாந்த் இவரை வந்து அறிமுகப்படுத்தினவரா இருக்கலாம்.
விஜயகாந்துக்கு வந்த கூட்டம் இன்னும் ஒரு கூட்டம் கூட விஜய்க்கு வரல.
அது கொலை மிரட்டல் வந்ததுக்கு அப்புறம் கொடுத்துருக்கு.
விஜய் கொலை மிரட்டல் வந்துச்சா?
ஆமா, ஆசிட்டை வச்சு விரைச்சிருவோம்னு நீங்க என்ன ஒண்ணுமே பத்திரிக்கை நடத்துறீங்களா இல்ல என்ன நடத்துறீங்க? உங்களுக்கு தெரியாதா?
விஜய் கொலை மிரட்டல் வந்துன்னு போய் சொல்லி நீங்க வந்து மத்திய அரசு பாதுகாப்பு வாங்கிட்டீங்க.
பொய் சொல்ல நாங்க கேட்கல, அவங்களா கொடுக்குறாங்க.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சீமான் ஒரு மேடையில் வந்து TVK TVKன்னு இளைஞர்லாம் கத்துறது வந்து TVK TVKன்னு கேட்குது, தளபதி தளபதினு கத்துறது பூரா தலைவலி தலைவலின்னு கேட்குது அப்படின்னு வந்து சீமான் வந்து விஜய் கலாய்ச்சிட்டு இருக்காரு.
எப்போ இப்போ ஒரு வாரமா தானே?
இப்போ ஒரு வாரமாக தான்.
ஒரு வாரம் முதலமைச்சரை பார்த்ததுக்கு அப்புறம் தானே பேசுறாரு.
இப்போ வந்து முதல்வர் சந்திச்சப்போ முதல்வர் வந்து நீ விஜய் தாக்கி பேசு, விஜய் அசிங்கப்படுத்துன்னு சொல்லி விட்டாரா?
அதுக்கப்புறம் தானே பேசுறாரு. அதுக்கு முன்னாடி தம்பி தம்பி தானே பேசுனாரு.
அதனால அப்போ ஸ்டாலின் சொல்லி சீமான் திட்டுறாரு.
இதுதானேங்க உண்மை, இதுதானே உண்மை. அதுக்கு முன்னாடி தம்பி தம்பின்னு சொன்னவர் இப்போ திடீர்னு எனக்கும் விஜய்க்கும் போறோம்னா விஜய் நாட்டை ஆள்றாரு. என்னங்க பேசுறீங்க? ஒரு ஒரு கருத்தோட பேசணும்ல. நீங்க கேள்வி கேட்கறது கூட கருத்தோட கேள்வி கேளுங்க. இப்ப இப்ப நாட்டை ஆள்றது விஜய் ஆள்றாரு. யார் ஆள்றா? திமுக தானே ஆள்றது. அப்ப போர் யாருக்கு யாருக்கு இருக்கணும்? எனக்கும் அவங்களுக்கு தான் போட்டின்னு சொல்லணும். அப்படி சொன்னா தான் கரெக்டு. அவரை போய் நான் எதுக்குறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவருடைய வளர்ச்சி பிடிக்காம தானே நீங்க எதிர்க்கிறீங்க.
என்ன வளர்ச்சி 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 என்ன வளர்ச்சினுங்க?
ஏங்க வளர்ச்சினா நீங்க வந்து எல்லா ஊர்லயும் ஆள் இருக்குங்க, போய் கேட்டு பாருங்க. மெட்ராஸுக்குள்ள சும்மா சூளைமேட்ல இருந்து பேசக்கூடாதுங்க.
ஏங்க ஊருன்னு இருந்து ஆள் இருக்குதாங்க செய்யும். ஊருன்னு இருந்து ஆள் இருக்குதான் செய்யும். கமலஹாசன் கட்சிக்கு ஆள் இருக்குங்க.
எல்லா கட்சிக்கும் ஆள் இருக்குங்க மாதிரி இவர் கட்சிக்கு எல்லா இதுலயும் அமைப்பு இருக்குங்க.
ஊருக்கு 4 பேர் இருக்கான்றக்கா வளர்ச்சி ஆயிருமா?
அதனாலதான் பயப்படுதான். ஊருக்கு 4 பேர்லாம் கிடையாது, ஏகப்பட்ட பேர் இருக்கான்.
அது கிடையாதா?
ஒரு அமைப்புனா 23, ஒரு கிளை கழகத்துக்கு 23 பேர் தேவை ஒரு பாடிக்கு.
எவ்வளோ பேர்?
இங்க வந்து ஒரு ஒரு தெருவுக்கே 23 பேர் இருக்காங்க.
நீங்கள் சொல்கிற பார்த்தா ஊருக்குள்ள அத்தனை பேரும் விஜய் கட்சியில் தான் இருக்கான்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க.
இப்படி எல்லாம் பேசல. ஒரு தெருவுக்கு 23 பேர்னா ஒரு தெருவுல 23 பேர் தான் இருக்கானா? ஒரு தெருவுலே 23 பேர் இருக்கான்.
ஒருத்தர் ஒரு
நீங்க ஒரு ஏரியாவுக்கே 23 பேர் தான் அமைப்பு, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மற்ற கட்சிக்கெல்லாம் இது ஒரு தெருவுலே 23 பேர் இருக்கான்.
டிஎம்கேக்கும் ஏடிஎம்கே போன்ற பெரிய கட்சிகளுக்கு ஒரு ஏரியாவுக்கு 23 பேர் தான் இருக்கான்.
ஆமாங்க, நீங்க எலெக்ஷன் வந்ததுக்கு அப்புறம் பாருங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
வர்ற 21 தளபதியோட இரண்டாவது மாநாடு மதுரையில் நடக்குது. இதுக்கு பல தடைகள் இருக்குது, மாநாடு நடக்காது அப்படிலாம் சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மாநாட்டை தடுக்கிறதுக்கு பல முயற்சிகள் பண்ணலாம். ஆனா கோட்டையில அவர் கொடியேற்றுவதை யாராலையும் தடுக்க முடியாது.
மாநாட்டை தடுக்கிறதுக்கு பல தடைகள் நடக்கலாம் அப்படின்றீங்க. அப்போ மாநாட்டை தடுத்துருவாங்களா?
தடுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க, ஆனா அதையும் மீறி இளைஞர் சக்தி இல்லைங்க, முடியாதுங்க. நீங்க எத்தனை வேனை நிப்பாட்டலாம், காரை நிப்பாட்டலாம், பஸ்ஸை நிப்பாட்டலாம், ஆனா அதையும் மீறி மக்கள் கூட்டம் வந்துகிட்டே தான் இருக்கும்.
போன வாட்டி நடந்த மாநாட்டிலே தண்ணி பாட்டில் இல்லை, கக்கூஸ் போகிற இடம் இல்லை, அடிதடி நடந்திருக்கு.
கிட்டத்தட்ட 600 ஏக்கர் கிட்ட போய் பிடிச்சாச்சு. எவ்வளவு வேலை நடந்திருக்கு, எங்க பார்த்தாலும் திருக்குற இடம்லாம் தண்ணி வந்தாச்சு. அப்புறம் என்ன தண்ணிக்கு என்ன பஞ்சம் வரப்போகுது?
அப்போ மாநாடு நடக்குன்றீங்க?
மாநாடு கண்டிப்பா நடக்குங்க.
இல்லை, ஒரு தாட் இருக்கு. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, மாநாடு போறாரு, அங்கே போறாரு, இங்கே வராரு, மக்களை சந்திக்க மாட்டேங்கிறாருன்ற ஒரு பேர் இருக்கு.
மக்களை எதுக்குங்க சந்திக்கணும்? 2.5 லட்சம் நிர்வாகி போட்டாச்சுங்க. எந்த கட்சியிலங்க 2.5 லட்சம் நிர்வாகி இருக்காங்க? வீடு வீட்டுக்கு அந்த தளபதிகளோட தளபதிகள் போவாங்க. வீடு வீட்டுக்கு ஸ்டிக்கர் ஓட்டிக்கிட்டு இருக்காங்களா இல்லையா? போய் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க ஓட்டு.
எங்க இன்றைக்கி கட்சியில் உறுப்பினராக சேர்ற ஒவ்வொருத்தனும் தளபதியை நம்பி சேர்றாங்களா, வரக்கூடிய நிர்வாகியை நம்பி சேர்றாங்களா?
ரெண்டும். முதல்ல தளபதியை நம்பித்தான் சேர்ந்தாங்க.
சரி,
தளபதியை மட்டும்தான் நம்பி சேர்ந்தாங்க. மாவட்ட அமைப்புகள் அவங்க செஞ்ச நன்மை ரெண்டும் சேர்ந்து தளபதிக்கு பிளஸ்.
நீங்கள் தான் ப்ளஸ்ன்றீங்க, பல பேர் மைனஸ்ன்றாங்களே.
இது அவங்க சொல்லுவாங்க, வைத்தறிச்சல்ல சொல்றவங்க சொல்லலாம்.
முந்தா நாள் வந்து தளபதி வந்து சீமான் வந்து பயங்கரமாக தாக்கியிருக்காரு. தளபதி தளபதினு கத்துறது வந்து தலைவலி தலைவலின்னு கேட்குது, TVK டிவிகேன்னு கத்துறது வந்து TVK வரியா TVK வரியான்னு கேட்குதுன்னு சொல்லி கேட்டிருக்காரு.
அதாவது அவர் முதலமைச்சரை சந்திச்சதுக்கு அப்புறம்தான் சொன்னார். அதுக்கு முன்னாடி என் தம்பி என் தம்பின்னு சொன்னார். முதலமைச்சரை சந்திச்சதுக்கு அப்புறம் இப்போ விஜயா தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காரு, இப்ப ஆண்டுகிட்டு இருக்காரா? எதுக்கு விஜய்க்கும் எனக்கும் போருங்கிறாரு? அப்ப அவரு வந்து அரசியல் அவ்வளவுதான், படபடன்னு ஆயிடுச்சு அவருக்கு.
யாருக்கு?
என்னடா TVKக்கு இவ்வளவு கூட்டம் வருதா, என்ன பண்ணணும்னு தெரியலையே, நம்மளை பீட் அடிச்சிருவாரோ அப்படி. இவருக்கும் அவருக்கும் போட்டியே இல்லை. இவர் எப்பவும் போலதான் இருக்க போறாரு. ஆனா டிவிகேவுக்கும் டிஎம்கேக்கும் தான் நேரடி போட்டின்னு சொன்னது 100க்கு 100 உறுதியாகிக்கிட்டு இருக்கு. போதுமா?
இல்லைங்க, இன்னைக்கு தளபதி கூட இருக்கிற எல்லாருமே அணில் குஞ்சுகள் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
இது சொல்லுவாங்கங்க, வைத்தறிச்சல்ல இவ்வளவு கூட்டம் வந்துருச்சா காசே இல்லாம அப்படிங்க ஒரு காழ்ப்புணர்ச்சியில பேசுறதுங்க. இதெல்லாம் வந்து கணக்குல எடுத்துக்கிட முடியுமா? அவர் ஏதாவது ஒரு வாயை திறக்கிறாரா, யாரையாவது திட்டுறாரா? நேரடியா மத்திய அரசு மாநில அரசு, அதுதான் கட்சி, அதுதான் அரசியல் ரீதியா போறாரு. அவர் தனிப்பட்ட லெவல்ல யாரையும் போய் தாக்கல.
ஒரு அரசியல் தலைவர்னா நாட்டில் நடக்கிற எல்லா அநியாயங்களுக்கும் குரல் கொடுக்கணும். ஏற்கனவே அப்படி தான் பார்த்தீங்கன்னா நிவாரணம் கொடுக்குறேன்னு சொல்றதுக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு கொடுத்தாரு. இது வந்து அவங்களை அசிங்கப்படுத்த மாதிரி ஆகிப்போச்சு. அதே மாதிரி போராட்டம் பண்ணவங்கள நேரில் போய் சந்திக்காம வீட்டுக்கு வந்து சந்திக்க வச்சு
அதெல்லாம் கிடையாது. போராட்டம் பண்ணனா விஜயை பார்க்கணும்னா எத்தனை லட்சம் பேர் வருவான். அப்போ பப்ளிக் இடைஞ்சலாகும். அப்போ அதுல போராட்டம் பண்றவங்களுக்கு இடைஞ்சலாகும்ல. நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்க? அவங்களே அதை சொல்றாங்க, அந்த போராட்ட குழுவே சொல்றாங்க.
பப்ளிக் வெளியே வந்தால் பப்ளிக் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க அப்படி எப்படின்னு சொல்லிட்டு இருந்தா எப்படி ஓட்டு கேட்டு வருவார்?
ஏங்க பப்ளிக் அவன் விஜயை பார்க்கறதுக்கு எவ்வளவு தொண்டர்கள் வருவாங்க, அந்த இடத்துல அவங்க உட்கார முடியுமா?
எப்படிங்க ஓட்டு கேட்டு வருவார்?
நெரிசல் எவ்வளவு ஏற்படும், எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்படும், என்னங்க பேசுறீங்க?
இல்லைங்க, இன்னும் 3 மாசத்துல ஓட்டு கேட்டு வரணும்ல.
அதை வந்து அவன் அந்த நிர்வாகிகளே ஒத்துக்கிட்டாங்க.
இன்னும் 3 மாசத்துல ஓட்டு கேட்டு வரணும்ல, எப்படி வருவீங்க நீங்க? 3 மாசத்துல ஓட்டு கேட்டு வரணும்ல, எப்படி வருவீங்க?
ஓட்டு கேட்டு வர்றது ஒரு இதுவா போகுது, ஒரு லைனா போறாரு.
எதுவா போகுது? அப்போ கூட்டம் கூடாதா? அப்போ கூட்டம் கூடாதா?
அப்போ கூட்டம் வரத்தாங்க செய்யும். எம்ஜிஆருக்கு இருந்த கூட்டம் அவருக்கு மாசி இருக்கு தாங்க இருக்கு.
அப்போ உங்க சுயநலத்துக்காக நீங்க வீடியோவில் அப்போ வீடியோ
ஏங்க அப்போ பெர்மிஷன்லாம் இருக்குங்க. இது கான்ட்ரவர்சியான மேட்டர்ல அவங்களே போராடிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ இவங்களை சந்திக்க போறதுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்களா?
ஏங்க பர்மிஷன் கொடுக்குறான் கொடுக்கல இல்லைங்க, அவங்களே ஒத்துக்கிட்டதுங்க.
ஆ,
நீங்க எதுக்குங்க இந்த கேள்வி கேட்குறீங்க, குறுக்கு கேள்வி?
யார் ஒத்துக்கிட்டது? நாங்கள் உங்கள் வீட்டில் வந்து சந்திக்கிறோம், எங்கள் போராட்டத்தை வந்து நான் உங்கள் வீட்டில் சந்திக்கிறோம்னு சொன்னாங்களா?
அவங்க தான் வந்து நேரடியா நீங்க வர வேண்டாம், எங்களுக்கு இடைஞ்சல் ஆயிரும் அப்படின்னு அந்த நிர்வாகி பேசியிருக்காரு, அந்த வக்கீலே பேசியிருக்காரு. நீங்க அதை பேட்டியை நல்லா பாருங்க.
ஏங்க இவ்வளோ பேர் வந்து பார்த்தது இடைஞ்சலாகல, விஜய் வந்து பார்த்தா விஜய் எனக்கு கடவுளான்னு இறங்கி வந்தார் கூட்டம் கூடுறதுக்கு.
அதெல்லாம் அப்படிலாம் இல்லைங்க. எம்ஜிஆருக்கு இருக்க மாசு இருக்குங்க அவருக்கு, அதனால அவர் அப்படி சொல்லிவிட்டாங்க. அவங்க வந்து ஓட்டு கேட்டு வரும்போது எவ்வளவு நெரிசல் வந்தாலும் போலீஸ் வந்து பில்டப்.
ஏங்க இப்படியே பில்டப் பண்ணியே ஓட்டாதீங்க. எம்ஜிஆருக்கு இருக்கிற மாசு இருக்குது, ஜெயலலிதாக்கு இருக்கிற மாசு இருக்குது, என்ன மாசு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க நீங்கள்?
ஏங்க எந்த நடிகருக்குங்க இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு?
என்ன மாசு இருக்கு? எந்த நடிகருக்கு? ஒரு நடிகர்னாலே கூட்டம் வருங்க.
எந்த நடிகர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்கல்ல? ஹலோ, கட்சி எத்தனை பேர் ஆரம்பிச்சிருக்காங்க?
ஆ,
டிஆர் ஆரம்பிச்சிருக்கிறாரு, விஜயகாந்த் ஆரம்பிச்சிருக்கிறாரு, கமலஹாசன் ஆரம்பிச்சிருக்கிறாரு. இவ்வளவு பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்களா? இவ்வளவு கூட்டம் வந்துச்சா? மனசாட்சியை தொட்டு பேசுங்க.
விஜயகாந்துக்கு வந்த கூட்டம்லாம் இன்னும் விஜய்க்கு வரல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க சும்மா பில்டப் பண்ணாதீங்க.
விஜயகாந்துக்கு
அந்த அளவுக்குலாம் கிடையாது. விஜயகாந்த் இவரை வந்து அறிமுகப்படுத்தினவரா இருக்கலாம், அதெல்லாம் கிடையவே கிடையாது, கிடையாது.
வந்த கூட்டம் இன்னும் ஒரு கூட்டம் கூட விஜய்க்கு வரல. வரல வரல வரல. நீங்கள் பேசலாம், சும்மா சும்மா வேணா பேசலாம்.
எல்லா ஊர்லயும் கிளைக்கழகம் கிடையாது, இவ்வளவு நிர்வாகிகள் கிடையாது. நான் மறுபடியும் ஏற்கனவே உங்கள்கிட்ட ஒரு பேட்டியில சொல்லியிருக்கேன், கட்சியே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 181 கவுன்சிலர் இருக்காங்க, இப்ப இருக்கிறாங்க.
ம்,
அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
கட்சி ஆரம்பிக்க முன்னாடி எப்படிங்க கவுன்சிலர் வருவாங்க?
ஏங்க விஜய் மக்கள் இயக்கம்னு சொல்லி நின்னு வந்திருக்காங்க.
ஆ, கட்சி ஆரம்பிக்க முன்னாடி கவுன்சிலர் வந்தாங்களாக்கும்.
ஆமா, அது அது 181 பேர் இப்ப இருக்காங்க.
ஆ, எவ்வளோ பேர்? ஆ, கட்சி ஆரம்பிக்க முன்னாடி எப்படி கவுன்சிலர் வருவாங்கன்னு கேட்டேன்.
என்னங்க பேசுறீங்க? அந்த வரலாறு யாருக்குங்க இருக்கு?
மக்கள் இயக்கத்தில் எப்படியும் கவுன்சிலர் நிற்க முடியும்?
ஏங்க சுயேட்சை ஒவ்வொரு சின்னத்துல நின்னு வந்திருக்காங்க. நீங்க ஒருத்தர் ரெக்கார்டு எடுத்து பாருங்க, விஜய் மக்கள் இயக்கம்னு நெட்ல போடுங்க வரும்.
181 பேர், 181 பேர்லாம் ஒன்றும் வரல.
அதெல்லாம் வந்திருக்காங்க.
நீங்கள் கட்சிக்காரராக பேசாதீங்க.
நீங்க அதெல்லாம் கிடையாது, நீங்க பேசுறது தப்பு.
என்ன
நான் ஆதாரப்பூர்வமா நான் சொல்ல முடியும்.
சரி, இப்போ 2026 தேர்தலில் விஜய்க்கு மூணாவது இடம் இப்போ போயிடுச்சாமா?
நெட்டு
ஃபர்ஸ்ட் dmk, ரெண்டாவது ஏடிஎம்கே, மூணாவது விஜய்.
நீங்க 10வது இடம் கூட சொல்லுங்க. நீங்க விஜய் கூட தோப்பாரு, இல்லைன்னா மொத்தம் ஒரு ஓட்டு கூட விழாதுன்னு சொல்லுங்க. அப்ப நிர்வாகியே 2 லட்சம் பேர் போட்டிருக்குங்க.
ஆ,
எத்தனை மாவட்ட செயலாளர் போட்டிருக்கு தெரியுமா? பிரிச்சு பிரிச்சு போட்டிருக்காங்க தெரியுமா? அடிபடி சண்டையில இருக்கு நிர்வாகிகள் வர்றதுக்கு.
அதுதான் அது டெய்லி அடிப்படை சண்டை தான் நடக்குது கட்சியில்.
அடிபடி சண்டைனா என்ன எங்க நடக்குது?
கட்சியில் நடக்குது.
அது வந்து ஏங்க அப்ப அது வளர்ந்துருக்குன்னு தானே அர்த்தம்.
டெய்லி 4 பேர் வந்து வேற கட்சியில் சேர்றான் டெய்லி.
ஆளே இல்லாத கட்சின்னு இல்ல.
ஆ,
நீங்க சொல்றது மாதிரி ஆளே இல்லாத கட்சிக்கு ஒருத்தரும் வரமாட்டான், அதுக்கு பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அப்போ எந்த கட்சிக்கு ஆள் இல்லைன்னு? ஏடிஎம்கே இல்லை dmk ஆள் இல்லைன்றீங்களா?
ஏங்க இருக்காங்க, அவங்கள இருக்க போய் தானே ஆண்டிருக்காங்க.
ஆ,
இந்த கட்சி எடுத்த உடனே இவ்வளவு வருது இல்ல, அந்த வயித்தெரிச்சல் தான் நீங்க முதற்கொண்டு பேசுறீங்க.
ஏங்க வரக்கூடிய கூட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜயை பார்க்க வர கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறுமானா மாறாது.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் அப்போ. இப்போ அவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தலைவரா ஏத்துக்கிட்டு தான் வராங்க. அப்படி இல்லாம வரமாட்டாங்க. எங்க ஏடிஎம்கேயும் போதா? விஜய் பார்க்கறதுக்கு ஏடிஎம்கே காரங்க போறாங்களா? என்னங்க பேசுறீங்க? dmk போதா? இல்ல பிஜேபி போதா?
ஏங்க இன்னைக்கு ஒன்றும் இல்லை, 15 லட்சம் மாநாட்டில் எவ்வளோ பேர் கூடுறாங்க?
யாரு போறா? அவருடைய ரசிகர்கள், அவருடைய கட்சிக்காரங்க தான் போறாங்க.
ஏங்க இவ்வளவு பெரிய மாநாடு நடத்தவே முடியாதுங்க.
மாநாட்டில் எவ்வளோ பேர் கூடு?
8வது மாசத்துல போன மாநாடு நடந்து 8 மாசம் கூட ஆகல, ரெண்டாவது மாநாடு போடுறாரு.
இல்லை, மாநாட்டில் எவ்வளோ பேர் கூடுவாங்க? ஆ சரி
நீங்க 21ஆம் தேதி நைட்டு கேளுங்க, இல்ல 22ஆம் தேதி கேளுங்க, எவ்வளவு ஆள் வந்திருக்குன்னு பாருங்க, சேனலுங்க பாருங்க.
சரி. போன மாநாட்டில் எவ்வளோ கூடினாங்க? போன மாநாட்டில் எவ்வளோ கூடினாங்க?
போன மாநாட்டுல 10 லட்சம் பேர் கிட்ட வந்துட்டாங்களா?
சரி, 10 லட்சம் பேர் கூடினாங்கல்ல.
ஆமா.
10 லட்சம் பேர் கூடின மாநாட்டில் தலையை காட்டுற விஜய் ஏன் அந்த தூய்மை பணியாளர்கள் ஒரு 2000 பேர் இருக்கிற இடத்துல போய் தலையை காட்டல?
ஏங்க அதைத்தான் எத்தனை இடங்க விளக்கம் சொல்ல முடியும்?
ஏன் அங்கே போய் தலையை காட்டலன்னு கேட்குறேன்.
எங்க தலையை காட்ட அவன் தானே வர வேண்டான்னு சொன்னது. அவர் வர்றதுக்கு ரெடியா தான் இருந்தாரு. அங்க வந்தா பிரச்சனையாகும், எங்களை உடனே போலீஸ் அப்புறப்படுத்திடுவாங்க, நீங்க வர வேண்டாம் நாங்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்தாங்கன்னு பேட்டியை கொடுத்துருக்காங்கன்னா இதை மறுபடி மறுபடி பேசுனீங்கன்னா எப்படி?
இது தூய்மை பணியாளர்களை அசிங்கப்படுத்துற மாதிரி இல்லையா? தூய்மை பணியாளரை அசிங்கப்படுத்துற மாதிரி இல்லையா?
அதெல்லாம் கிடையாது.
ஆ
அவங்கள அவங்க லாயரே பேசியிருக்காரு, வீடியோ கிளிப்பிங்ஸ் காட்டுறாங்க.
நெல்லையில் நடந்த ஆணவ கொலைக்கு, நெல்லையில் நடந்த ஆணவ கொலைக்கு குரலே கொடுக்கல.
அதெல்லாம் கிடையாது. நீங்க உண்மையை மறைச்சு மறைச்சு பேசுறீங்க. உங்களுக்கு என்ன TVK மேல அவ்வளவு வன்மம்?
ஆ
உங்களுக்கு என்ன TVK மேல அவ்வளவு வன்மம்?
எங்களுக்கு உங்களுக்கு மற்ற கட்சி மேலே வன்மம், உங்களுக்கு மற்ற கட்சி மேலே வன்மம்.
என்ன வன்மம்லாம் கிடையாது.
ஆ
எங்களுக்கு என்ன ஏங்க, நாங்களும் ஒரு கட்சியா நிக்கிறோம், எலெக்ஷன்ல ஓட்டு விழ போது அவர் ஆட்சி அமைக்க போறாருன்னு நாங்க சொல்றோம்.
நெல்லையில் நடந்த ஆணவ கொலைக்கு எல்லா கட்சிக்காரனும் குரல் கொடுத்தாங்க.
அதுல ஏன் உங்களுக்கு ஏத்துக்கிட முடியல? ஏங்க யாருங்க குரல் கொடுத்தா போய்? யாரு போய் குரல் கொடுத்தா சொல்லுங்க?
எல்லாரும் குரல் கொடுத்தாங்க.
முதலமைச்சர் போனாரா?
ஆமாம், முதலமைச்சர் குரல் கொடுத்தாரு, பேசினாரு.
மோடி போனாரா? ஏன் என்னங்க பேசினாரு?
என்ன திருமாவளவன் போனாரு, கமலஹாசன் போனாரு, விஜய் சீமான் போனாரு.
அதெல்லாம் போன்ல பேசுறதெல்லாம் சொல்லுவாங்க. கமலஹாசன் நேர போனாராக்கும்?
விஜய் ஏன் போல? விஜய் ஏன் போல?
ஏங்க கமலஹாசன் நேர போனாரா?
ஆமா,
என்னங்க நீங்க பேசுறீங்க? அதெல்லாம் கிடையாது.
அப்ப அவர் போனாதான் விஜய் போவாரா?
இது வந்து ஒரு குடும்பத்துக்குள்ள, ஒரு குடும்பத்துக்கும் குடும்பத்துக்கும் இது அரசியல் கிடையாது. இது ஒரு வந்து ஒரு அரசு அதிகாரி கொன்னுட்டான், அந்த அரசுனால கொன்னுட்டாங்கிறது கிடையாது. இது வந்து ஒரு ஊருக்குள்ள ஏதோ ஒரு காதல் பிரச்சனையில நடக்கக்கூடிய ஒரு இன்சிடென்ட். இதுல போய் முதல்ல அவங்க TVK நிர்வாகிகள் தான் இவ்வளவு கூட்டத்தை கூட்டினது அங்க நெல்லையில. அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
எவ்வளவு கொடுத்த?
அதுக்கப்புறம் தான் மற்ற கட்சிக்காரங்கள்லாம் வந்தாங்க.
எவ்வளோ கொடுத்த? அங்கே கூட்டின கூட்டத்துக்கு போகிறான் TVK நிர்வாகிகள் தான் காரணம்.
ஏங்க முதல்ல ஆரம்பிச்சு விட்டது, ரோட்டை மறிச்சது TVK நிர்வாகி, அங்க உள்ள நிர்வாகிகள்லாம். நீங்க நல்லா கேட்டு பாருங்க.
இது என்னங்க கருணாஸ் தேவர் பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் நீங்க வந்து ஏங்க நீங்க எங்க போகும்போது எங்கேயோ டைவர்ட் பண்றீங்க.
பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் வாரம் நடந்துட்டு இருக்கும்போது எங்கள் தலைவர் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண நடந்தாரு.
அவரெல்லாம் நீங்க டைவர்ட் பண்ணவே பண்ணாதீங்க.
ஆ
நீங்க இதெல்லாம் வந்து மலைங்க. விஜய் வந்து எம்ஜிஆர்
எங்கள் விஜய் வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி முதல் இடத்துல இருந்தாருங்க. இப்போ சமீபமாக ஓட்டு எடுப்பில் பார்த்தீங்கன்னா 3வது இடத்துக்கு வந்துட்டாருங்க.
அதெல்லாம் கிடையாது. என்ன யாரு போய் ஒவ்வொரு மனசையும் தட்டி பார்த்து கொண்டு வந்துட்டீங்களா?
ஆமாம், ஒவ்வொருத்தரே ஓட்டு கேட்கறல, ஓட்டு வாங்கல, 3வது இடத்துக்கு வந்துட்டாரு.
அதெல்லாம் கிடையாது. நீங்க வன்மமா இந்த மீடியாக்கள் பூரா உங்களுக்கு என்ன வழினா, பத்திரிகையாளரை சந்திக்கல. பத்திரிகையாளரை ஏன் சந்திக்கணும்? சந்திக்க வேண்டிய நேரத்துல சந்திப்பாரு. மக்களை சந்திக்கணுமா பத்திரிகையாளரை சந்திக்கணுமா?
மக்களையும் சந்திக்கணும், பத்திரிகையாளையும் சந்திக்கணும்.
மக்களை சந்திக்க வேண்டியது. அதான் இப்ப 15ஆம் தேதியிலிருந்து சூறாவளி சுற்றுப்பயணம் பண்றாரு. அடுத்த மாசத்துல இருந்து அப்போ பண்ணுவாரு.
ஆ அப்போ கூட்டம் கூடாதா?
அவருக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காரு, அந்த மூலமா போவாரு. நீங்க சொல்றதுக்காகலாம் வந்து இறங்கி பண்ண மாட்டாரு.
என்ன ஸ்டேட்டஸ் வச்சிருக்காரு?
அவரு கரெக்டா ரிப்போர்ட் பண்ணி கரெக்டா வச்சிருக்கிறாரு.
இந்த முதல்வர் வந்து தகுதி உள்ள பெண்களுக்கு உரிமை தேவை கொடுத்தாரு, அந்த மாதிரி ஸ்டேட்டஸ் இவர் வச்சிருக்காரா?
அதெல்லாங்க நீங்க அதையும் இதையெல்லாம் ஒப்பிடக்கூடாதுங்க. அவர் 15ஆம் தேதி, அடுத்த மாசம் 15ஆம் தேதி 100 இடங்கள்ல சுற்றுப்பயணம் பண்றாரு. முதல் இது. அதுக்கப்புறம் மறுபடியும் அறிவிப்பு வரும். நீங்க ஏன் கவனிக்கிறீங்க?
TVK தலைவர் விஜயா ஆனந்தாங்க?
விஜய் தான்.
ஏ ஆ
அதே ஆனந்த் என்ன சொல்லியிருக்கிறாரு?
இங்க ஒரே ஒரு தலைவருக்கு மட்டும்தான் பவரு, மத்த யாருக்குமே கிடையாது.
எல்லா இடத்துலையும் ஆனந்த் தான் போறாரு, எல்லா இடத்துக்கும் ஆனந்த் தான் போறாரு. கட்சிக்காரன் செத்தாலும் ஆனந்த் தான் போறாரு, இலை விடா இருந்தாலும் ஆனந்த் தான் போறாரு, கல்யாண வீட்டுக்கு ஆனந்த் தான் போறாரு.
ஆமாங்க, பொதுச் செயலாளருங்க போறாருல, பொதுச் செயலாளர் போறாருல, பொதுச் செயலாளருங்க அதெல்லாம் வருவாங்க, தலைவர் வருவாங்க.
தலைவர் வரணுங்க, தலைவர் இறங்கி வரணும். இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்ச புதுசுல நீ வரலன்னா நாளைக்கு உனக்கு ஓட்டு போட்டதுக்கப்புறம் நீ வளர்ந்ததுக்கப்புறம் எப்படி வருவ?
உங்களுக்கு என்னங்க இப்போ, உங்களுக்கு என்னங்க? அதெல்லாம் வருவாரு, வருவாரு, போவாரு.
எப்படி வருவாரு?
அப்ப அவர் ஆளுங்கட்சியா இருப்பாரு, போலீஸ் பந்தோபஸ்து இருக்கும். இப்ப எவ்வளவோ ஒரு ஒரு எங்க எங்க தோண்டி போட்டிருக்காங்க, போய் பாருங்க.
இப்பதான் அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களே,
வீடியோக்கெல்லாம் பாக்குறீங்களா இல்லையா?
இப்பதான் அவங்களுக்கு வந்து மத்திய அரசு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க.
ஹலோ, மத்திய அரசு பாதுகாப்பு கொடுத்துருக்கு, அது கொலை மிரட்டல் வந்ததுக்கு அப்புறம் கொடுத்துருக்கு, அது வேற விஷயம்.
அதுக்கு மேல என்ன வேணும்?
இப்போ 3 நாளைக்கு முன்னாடி 1 கிலோமீட்டர் வரைக்கும் ஜேசிபி வச்சு தோண்டி போட்டிருக்காங்க அந்த வழிபாதையில. அதை பாத்தீங்களா பாக்கலையா?
விஜய் கொலை மிரட்டல் வந்துச்சா?
வீடியோ எல்லாம் பாத்தீங்களா இல்லையா?
விஜய் கொலை மிரட்டல் வந்துச்சா?
ஆமா, ஆசிட்டை வச்சு விரைச்சிடுவோம்னு நீங்க என்ன ஒண்ணுமே பத்திரிக்கை நடத்துறீங்களா இல்லை என்ன நடத்துறீங்க? உங்களுக்கு தெரியாதா?
விஜய் விஜய் கொலை மிரட்டல் வந்துன்னு போய் சொல்லி நீங்க வந்து மத்திய அரசு பாதுகாப்பு வாங்கிட்டீங்க.
பொய் சொல்லி நாங்க கேட்கல, அவங்களா கொடுக்குறாங்க.
எதுக்கு?
dmk உள்ள வழியில அவங்களா கொடுக்குறாங்க.
ஓஹோ,
நாங்க என்ன பண்ண முடியும்? நாங்களா போய் விஜயா கேட்டாரு எனக்கு ஒய்பி பாதுகாப்பு வேணும்ட்டு பணம் கட்டி கேட்டாரா இல்ல என்ன?
அப்போ உங்க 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 கனவுப்படி 2026 விஜய் சிஎம் உட்காந்துருவாரு. விஜய் சிஎம் உட்காந்துருவாரு.
நிச்சயம் வரத்தான் போறாரு.